இன்றைய தினம் சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த இனிய நிகழ்ச்சிக்கு வருகின்றிருக்கும் மதிப்புக்குரிய மாண்புமிகு நீதியரசர் அவர்களே, இந்நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கும் நம்முடைய செங்கல்வராய நாயக்கர் அறக்கட்டளையின் அறங்காவலர்களே, கல்லூரி முதல்வர் அவர்களே, வருகை புரிந்திருக்கும் பல்வேறு துறைகளை சார்ந்த பேராசிரியர் பெருமக்களே, மாணவ மாணவிகளே, நம்முடைய அறக்கட்டளையின் செயலர் அவர்களே, பெற்றோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரையில் பல்வேறு பொறியியல் கல்லூரிகள் இருந்தாலும் கூட நீங்கள் அனைவரும் இந்த கல்லூரியை தேர்வு செய்து நான்கு ஆண்டுகள் படிப்பதற்கு இங்கே வருகை புரிந்துள்ளீர்கள். அது குறித்து நான் உண்மையிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய அறக்கட்டளையானது அரசாங்கத்தின் நேரடி பார்வையிலே நடைபெற்று கொண்டு வருகிறது. அரசாங்கத்தின் மூலம் நியமனம் செய்யப்பட்ட ட்ரஸ்டிகள் மூலமாக தான் அனைத்து நிர்வாகமும் நல்ல முறையிலே செயல்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. இன்றைய தினம் கூட நம்முடைய நீதியரசர் அவர்கள் பத்திரிகையாளர்கள் சந்திப்பின் கூட்டத்திலே பல்வேறு கருத்துக்களை எல்லாம் தெரிவித்துள்ளார்கள். இத்தனை ஆண்டுகள் கல்லூரியில் நடைபெற்றிருந்த போது கூட இது மாதிரியான சந்திப்புகள் நாங்கள் நடத்தியது இல்லை. நம்முடைய கல்லூரியின் செயல்பாடுகள், வளர்ச்சி திட்டங்கள், மாணவர்களின் தொலைநோக்கு பார்வைகள், எந்த வகையான பாடத்திட்டங்கள் இங்கு இருக்கின்றன, மாணவர்களுடைய எதிர்கால நலன்கள் என்ன என்பதையெல்லாம் மிக விரிவான முறையிலே அவர்கள் எடுத்துரைத்தார்கள். எனவே மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்துள்ளன. நீங்கள் ஏறக்குறைய ஒரு பதினைந்து பதினாறு ஆண்டுகள் பள்ளியிலே படித்திருப்பீர்கள். இப்பொழுது புதுவகையான உலகத்திற்கு நீங்கள் வருகை தந்துள்ளீர்கள். பல்வேறு கனவுகளோடு இங்கு வந்திருக்கிறீர்கள். பல்வேறு பாடத்திட்டங்களை எல்லாம் நீங்கள் தேர்வு செய்துள்ளீர்கள். எந்த பாடத்திட்டத்தை நாம் தேர்வு செய்திருந்தாலும் கூட அதில் முதன்மையாக வர வேண்டும் என்ற அடிப்படையிலே நம்முடைய இலக்கியனை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். இங்கு அதற்கேற்ப திறமையான பேராசிரியர்களெல்லாம் நாங்கள் நியமித்திருக்கிறோம். அவர்கள் உங்களுக்கு நல்ல வகையிலே பாடங்களை சொல்லிக் கொடுப்பார்கள். அன்றன்றைக்கு சொல்ல வேண்டிய பாடங்களை எல்லாம் அன்றைய தினமே படித்து நினைவில் வைத்து கொண்டு வந்தால் நாம் வருகின்ற செமஸ்டர் தேர்வுகளெல்லாம் ஈஸியாக வெற்றி அடைவோம்.
நாங்கள் போன முறை ஆய்வு செய்த பொழுது சில மாணவர்கள்லாம் சரியான முறையிலே தேர்வில் முன்னேற்றம் அடையவில்லை. பிறகு ஸ்பெஷல் கோச் அண்ட் கிளாஸ் நடத்தின பிறகு அவர்கள் நல்ல முன்னேற்றத்தினை காண்பித்தார்கள். எனவே நீங்கள் ஆரம்பத்திலே திட்டமிட்டால் நல்ல முறையிலே நீங்கள் முன்னேற்றம் அடைய முடியும். இந்த நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு சமுதாயத்தில் நீங்கள் ஒரு இடத்தினை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க படித்து கொண்டு படிக்க வைக்க செலவு செய்கிறார்கள். நீங்கள் அவர்களுடைய கனவை பூர்த்தியாகின்ற வகையிலே இங்கே நல்ல முறையில் படித்தால் நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு சிறந்த ஒரு பொறியியல் அறிஞராக நீங்கள் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. இன்றைய தினம் போட்டிகள் நிறைந்த உலகம். நாம் வெறுமனே பிஇ படித்தால் மட்டும் போதாது. நாம் திறமையாகவும் அறிவுபூர்வமாக சிந்திக்கின்ற வகையிலே நம்முடைய செயல்பாடுகள் இருந்தால்தான் நம் வாழ்க்கையிலே ஒரு முன்னேற்றம் அடைய முடியும். அதன் அடிப்படையிலே தான் நாங்கள் ஐஏஎஸ் அகாடமியாக சென்னையிலே இந்த அறக்கட்டளையின் மூலமாக கடந்த மூன்று ஆண்டுகளாக சிறப்பாக செயல்படுத்தி கொண்டு வருகிறோம். இங்கு படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் முன்னுரிமை அளிக்கப்படுகின்றன. எனவே உங்களுடைய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக இருக்கப்பட வேண்டும். எந்த ஒரு பிரச்சனைக்கு இடம் கொடுக்கப்படக்கூடாது. அவர் டாக்டர் கண்ணன் அவர்கள் குறிப்பிட்டது போல, நீங்கள் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாதோ அதை இப்பொழுது செய்யப்படக்கூடாது. அந்த மாதிரியான உணர்வுகளுக்கெல்லாம் நம்முடைய கல்லூரி எப்பொழுதும் இடம் கொடுக்காது. எப்பொழுதுமே சிறந்த மாணவனை ஊக்கின்ற வகையிலே நம்முடைய திட்டங்களானது அமைக்கப்பட்டு நாங்கள் செயல்படுத்தி கொண்டு வருகிறோம். எனவே நல்ல பழக்கங்கள் உள்ள ஒரு மாணவனை தான் சமுதாயத்திலே நல்ல மதிப்புடன் வைத்திருப்பார்கள். அதை தான் பெற்றோர்கள் விரும்புவார்கள். எனவே பெற்றோர்களுக்கு எதிராக நாம் எந்த ஒரு மனோபாவத்துடன் செயல்படக்கூடாது. எனவே பெற்றோர்கள் நமக்கு முன்பு இருபது ஆண்டுகள் முன்பே பிறந்து வளர்ந்து பல்வேறு சமுதாய பிரச்சனைகளெல்லாம் சந்தித்தவர்கள். அவர்கள் சொல்லுகின்ற அறிவினை நாம் நிச்சயமாக கடைபிடித்தாக வேண்டும். கடைபிடிக்கவில்லை என்றால் நாம் தவறான பாதையை தேர்வு செய்து கொண்டிருப்பதாக தான் அர்த்தமாக அமையும். இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு மாணவ மாணவிகள் நிலைமை பார்க்கின்ற பொழுது செய்தித்தாளில் வருகின்ற செய்திகளை சொல்கிறேன். ஒரு மாணவி பெற்றோர்கள் செல்போன் வாங்கி கொடுக்காதனால் அவர்கள் தற்கொலை செய்து கொண்டார்கள். இன்னொரு மாணவி காதலிக்காத காரணத்தினால் தற்போது இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக பெண் மாதிரி ஒரு வேடமிட்டு ஒரு கல்லூரிக்கு சென்று கொலை செய்ய முயற்சி செய்திருக்கிறார்கள்.
இதை எதை காட்டுவது என்றால், நம்முடைய திட்டங்கள், செயல்பாடுகள், எண்ணங்கள் எல்லாம் நல்ல முறையில் இருந்தால் நாம் நல்ல இலக்கினை நோக்கி சென்று கொண்டிருப்போம். இது போன்று தவறான பாதையில் செல்கின்ற பொழுது யாருமே அதற்கு உதவி செய்வதற்கு முன்வர மாட்டார்கள். தற்போது இருக்கிற சட்டங்கள் எல்லாம் கடுமையான அளவிலே இருக்கின்றன. அதுவும் பெண்கள் நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு சட்டங்களானது நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. நாங்கள் கூட கல்லூரியிலே ஏதாவது ஒரு சிறு தவறு ஏற்பட்டாலும் கூட உடனடியாக மாணவனை மாணவியோ நாங்கள் கல்லூரி விட்டு நீக்கிவிடுவோம். ஏனென்றால் discipline that is very important. அதுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும். அதை நீங்கள் நல்ல முறையிலே கற்றுக்கொள்ள வேண்டும். பள்ளியில் இருந்து போட்ட கல்லூரி அமைப்பு அப்படி இல்லை. பணி பல்வேறு துறைகளை சேர்ந்த பேராசிரியர்கள் உங்களை கண்காணிப்பார்கள். அதே போல் முதல்வர்களும் கண்காணிப்பார்கள். எனவே நீங்கள் உங்களுக்கு கிடைத்த இந்த நான்காண்டு காலத்தை நம்முடைய கல்லூரியில் இருக்கின்ற வசதிகளை பயன்படுத்தி உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை நல்ல முறையில் அமைத்து கொள்ள நீங்கள் முன்வர வேண்டும். அதற்கு என்னென்ன வசதிகள் தேவையோ அனைத்தும் நம்முடைய ட்ரஸ்ட் நிர்வாகமானது ஏற்பாடு செய்து கொண்டு கொடுத்திருக்கிறார்கள். எனவே நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி எதிர்காலத்தில் நல்ல ஒரு சிறந்த மாணவனை இந்த கல்லூரி உருவாக்கியது என்ற பெருமை நம்முடைய கல்லூரிக்கு நீங்கள் உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி விடைபெறுகிறேன்.